The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து புகலிடம் தேடும் ஷேக் ஹசீனா. வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடைபெற்ற மாணவர் போராட்டம் தீவிரமடைந்ததால் அங்கு பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவின் பதினைந்து ஆண்டுகால ஆட்சி கவிழ்ந்தது. இதனையடுத்து வங்கதேச ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. மாணவர் போராட்டம் வன்முறையாக மாறியதால் தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். தற்போதைய ராணுவ ஆட்சி நிலைமையை கட்டுப்படுத்த முயற்சி செய்து வருகிறது. ஷேக் ஹசீனாவின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் சிலையை போராட்டக்காரர்கள் சேதப்படுத்தியதாகவும் பிரதமரின் அரண்மனையை சூறையாடியதாகவும் கூறப்படுகிறது. நிலைமை நிமிடத்திற்கு நிமிடம் மோசமாவதை உணர்ந்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டே வெளியேறிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் இன்டர் சர்வீசஸ் இன்டெலிஜென்ஸ் அமைப்பான ஐஎஸ்ஐ மற்றும் அதன் சீன ஆதரவாளர்கள் நாச வேலையில் ஈடுபட்டு ஷேக் ஹசீனாவை நாட்டை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் இருப்பார் என சில ஊடகங்கள் கூறுகின்றன.
அச்சத்தில் வாழும் வங்கதேச மக்களுக்காக ஜெபிப்போம். அங்கு அமைதியின்மை முடிவுக்கு வந்து முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்த இக்கட்டான காலங்களில் அடைக்கலம் அடையட்டும்.
வயநாட்டை விழுங்கிய நிலச்சரிவு, அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. கடந்த வாரம் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நானூற்றி எழுபத்தி ஐந்து வீடுகள் சேதமடைந்துள்ளன மற்றும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்துள்ளன. நிலச்சரிவில் சிக்கியவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் புதுமலை நிலச்சரிவில் தப்பியவர்களுக்கு பயன்படுத்தப்பட்ட யுக்தியை பின்பற்றி வயநாட்டில் புதிய நகரங்களை உருவாக்க கேரள மாநில அரசு திட்டமிட்டுள்ளது. மேலும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தவும் அரசு போராடி வருகிறது. நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் மற்றும் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நீண்டகால தீர்வு போன்ற பல சவால்களை அரசாங்கம் தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது. வயநாடு நிலச்சரிவு தேடுதல் பணி அடுத்த கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் பலி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது.
இந்த பயங்கர நிலச்சரிவின் சீற்றத்தை எதிர்கொள்ளும் வயநாடு மக்களுக்காக ஜெபிப்போம். பாதிக்கப்பட்டவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்படட்டும். துக்கத்தில் இருப்பவர்கள் கிறிஸ்துவுக்குள் அமைதி பெறட்டும்.
இங்கிலாந்தை உலுக்கிய மூன்று சிறுமிகளின் படுகொலை. கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மோசமான கலவரத்தை இங்கிலாந்து தற்போது சந்தித்து வருகிறது. சவுத் போர்ட்டில் கோடைக்கால முகாமில் கலந்து கொண்ட மூன்று சிறுமிகள் கொல்லப்பட்டதை அடுத்து பல நகரங்கள் அமைதியை இழந்தன. இந்நிலையில் இங்கிலாந்தில் வலதுசாரி குழுவுக்கும் இடதுசாரி குழுவுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இது பிரான்சில் இருந்து குடியேறியவர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியது. இந்த கொலை சம்பவம் நாடு முழுவதும் விவாதத்தை கிளப்பியுள்ள நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் அதிகாரிகள் போராடி வருகின்றனர். இந்த கொலை சம்பவத்தில் மூன்று சிறுமிகளை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட பதினேழு வயது சிறுவன் ஆக்சல் ருடகுபனா ருவாண்டா வம்சாவளியை சேர்ந்தவர். மேலும் அவர் வேல்ஸில் பிறந்தவர் என்றும் கூறப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்ட சிறுவன் மீது தவறான தகவல்கள் பரப்பப்பட்டதாக குறிப்பிட்டு வழக்கை அக்டோபர் மாதத்துக்கு நீதிபதி ஆண்ட்ரூ மெனாரி ஒத்திவைத்தார். மேலும் யுனைடெட் கிங்டமிற்கு வருகை தருபவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தினார்.
இங்கிலாந்தில் அமைதியையும் பிரிவினைவாதிகளுக்கு புரிதலையும் அளிக்க தேவனிடம் விண்ணப்பம் செய்வோம். பிரிவினையை சமாளிக்கவும் இரக்கத்துடன் ஒன்றிணைவதற்கும் அம்மக்களுக்கு தேவனின் அருள் கிடைக்கட்டும்.
நைஜீரியாவில் நள்ளிரவில் கொல்லப்பட்ட பதினெட்டு கிறிஸ்தவர்கள். மத்திய நைஜீரியாவில் கடந்த மாதம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி இரவு ஃபுலானி தீவிரவாத கும்பலை சேர்ந்த சிலர் பதினெட்டு கிறிஸ்தவர்களை கொன்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதல் நடந்த பெனு மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் இறப்புகளை தடுக்க மிகவும் தாமதமாக வந்தனர். இது அரசாங்கத்தின் செயலற்ற தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. மத்திய மற்றும் தெற்கு நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் மீதான இத்தகைய இரத்த களரி தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்ற அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. இஸ்லாமிய மதத்திற்கு மாறுவதற்கான அழுத்தம் மற்றும் சிறுபான்மை கிறிஸ்தவர்களிடமிருந்து நிலத்தை கைப்பற்றும் ஆசை ஆகியவை வன்முறைக்கு உந்து சக்தியாக உள்ளன. இந்நிலையில் நைஜீரியாவில் துன்புறுத்தப்பட்ட மக்களுக்கு தி மேட்ரிஸ் வாய்ஸஸ் என்ற கிறிஸ்தவ அமைப்பு மருத்துவ உதவி, வேலைவாய்ப்பு பயிற்சி மற்றும் பைபிள் ஆலோசனைகளை வழங்கி வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர்.
நைஜீரியாவில் அனுதினமும் துன்புறுத்தப்படும் நமது சகோதர சகோதரிகளுக்கு நமது பரிசுத்த ஆவியானவர் பலத்தையும் வல்லமையையும் தருவாராக. மேலும் அங்கு அமைதி நிலவ தேவனிடம் வேண்டிக் கொள்வோம்.
ஒலிம்பிக்கில் கிறிஸ்தவ வீரர்களின் விசுவாசமும் தேவனின் மகிமையும். உலகெங்கிலும் உள்ள இருபது நாடுகளை சேர்ந்த இருபத்தி எட்டு கிறிஸ்தவ விளையாட்டு வீரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்கில் தங்கள் நாடுகளையும் தேவனையும் மகிமைப்படுத்த ஆர்வத்துடன் பங்கேற்றனர். மிக கடுமையான போட்டியை எதிர்கொண்டு சர்ச்சைக்குரிய சூழ்நிலைகளை சமாளித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அவர்களுடைய விசுவாசம் அவர்களுக்கு பலத்தையும் தைரியத்தையும் கொடுத்தது.
அனுபவம் வாய்ந்த ஒலிம்பியன்கள் முதல் ஒலிம்பிக்கில் முதன்முறையாக கலந்து கொள்பவர்கள் வரை சவால்களை சமாளிப்பதற்கும் துன்பங்களை சமாளிப்பதற்கும் விசுவாசம் எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஒலிம்பிக்கில் கலந்து கொண்ட வீரர்களின் அனுபவம் சமூக வலைதளங்கள் மூலம் பார்வையாளர்களுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. பிரேசிலை சேர்ந்த ஸ்ட்ரீட் ஸ்கேட் போர்டர் வீராங்கனை ரைசா ஜான் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனமான நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்ற தேவனின் வார்த்தையை அமெரிக்க சைகை மொழியில் ரசிகர்களை நோக்கி சுட்டிக்காட்டினார்.
தேவனே, இந்த விளையாட்டு வீரர்களை பலப்படுத்திய விசுவாசம் நமது சொந்த சோதனைகளில் நம்மை வழிநடத்தி தைரியத்துடனும் சகிப்புத்தன்மையுடனும் சவால்களை சமாளிக்க நமக்கு உதவட்டும். அவர்களைப் போல நாமும் சுவிசேஷத்தை எடுத்துக்கொண்டு தேவனின் அழைப்புக்கு உண்மையாக இருப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ray of hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.